அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு பெண் தைரியமாக இருக்கிறாள் என்றால் அவளின் தந்தை சிறந்தவர். ஒரு பெண் பாசமாக இருக்கிறாள் என்றால் அவளின் தாய் சிறந்தவர். ஒரு பெண் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கிறாள் என்றால் அவளின் கணவனே அனைத்தையும் விட சிறந்தவன். நாம் நமது தற்கால குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க தவறிவிட்டோமோ? திரு நாராயணமூர்த்தி அவர்களின் ஆங்கில பதிவின் தமிழாக்கம் இந்த வீடியோ. அவர் தனது அண்டை வீட்டுக்காரர் தன்னுடன் மன வருத்தத்தோடு பகிர்ந்து கொண்ட விஷயத்தை நமக்கு பதிவு செய்கின்றார். பணி முடிந்து வெகு தொலைவு பயணம் செய்து களைப்புடன் திரும்பிய நான் என் மனைவியை கடும் காய்ச்சலுடன் படுக்கையில் படுத்து கண்டேன். எனக்காக அந்த ஜீரத்திலும் சமையல் செய்து உணவை ட்ரேயில் வைத்து மூடி வைத்திருந்தாள். நான் வழக்கமாக உண்ணும் எல்லாவற்றையும் சமைத்து வைத்திருந்தாள். அவளுக்குத்தான் என் மேல் எவ்வளவு கரிசனம்! உடல் நலம் சரியில்லாத நேரத்தில் கூட எனக்காக சமைத்து வைத்திருக்கின்றாளே. சாப்பிட அமர்ந்த பின் தான் ஏதோ குறைவதை உணர்ந்தேன். டிவி பார்த்து கொண்டிருந்த என் வளர்த்த மகளிடம், செல்லம், என் மாத்திரையையும் தண்ணீரும் எடுத்து கொண்டு வா என்று கூறினேன். அவளை நான் தொந்தரவு செய்ததை விரும்பாமல் கண்ணை உருட்டி அவள் அதிருப்தியை தெரிவித்துவிட்டு நான் கேட்டதை கொண்டு வந்து கொடுத்தாள். ஒரு நிமிடம் கழித்து சாம்பாரில் உப்பு குறைவாக இருந்ததால் அவளை எடுத்து கொண்டு வர பணித்தேன். அவள் சை என்று கூறிக்கொண்டே காலை அழுத்தமாக வைத்து நடந்து போய் கொண்டு வந்து கொடுத்தாள். அவ்வாறு அவள் செய்தது நிச்சயம் நான் அவளை தொந்தரவு செய்ததை அவள் விரும்பவில்லை என்று எனக்கு தெரிந்தது. நான் சில நிமிடம் கழித்து மீண்டும் செல்லம் என்று அழைத்தபோது அவள் கையில் இருந்த டிவி ரிமோட்டை பட்டென்று மேஜையில் வைத்துவிட்டு, அப்பா, உங்களுக்கு இப்பொழுது என்ன வேண்டும்? எத்தனை முறை தான் என்னை எழுப்புவீர்கள்? நானும் தான் நான் நாள் முழுவதும் வேலை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றேன். எனக்கும் களைப்பாகத்தான் இருக்கின்றது என்று கூறினாள். நான் சாரிமா என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரங்களை எடுத்து சமையல் சிங்கில் போட்டுவிட்டு என் கண்களில் இருந்து உருண்டோடிய கண்ணீரை துடைத்து கொண்டேன். என் இதயம் அழுதது. நான் அவ்வப்பொழுது எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி இதுதான்: இந்த கால இளைய தலைமுறையினர் ஏன் இதுபோல் நடந்து கொள்கிறார்கள்? நாம் அவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக சுதந்திரம் கொடுத்தது தவறோ? அவர்களுக்கு நல்லொழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுத்ததை தவறிவிட்டோமோ? நாம் அவர்களை நண்பர்கள் போல் நடத்தியது தவறோ? அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் பெற்றோர்கள் நாம் மட்டும்தானே. பெற்றோருக்கான கடமையை நாம் செய்யாவிட்டால் வேறு யார் செய்ய போகிறார்கள்?
இன்று பிறந்த குழந்தைக்கு கூட சுயமரியாதை இருப்பதை பற்றி கவலைப்படுகிறது இந்த உலகம். ஆனால் பெற்றோர்களுக்கு மட்டும் சுயமரியாதை இல்லையா? அவர்கள் தங்கள் குழந்தைகளின் ஈகோக்களை வளர்த்து விட்டு கொண்டே இருக்க வேண்டுமா? இன்றைய பெரும்பாலான பெற்றோர்கள் கூறுவது இதைத்தான். இந்த காலத்தில் எந்த குழந்தைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? இதேபோல்தான் அன்று ஒரு பார்ட்டியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது என் ஐம்பது வயது நண்பர் தன் கார் சாவியை மறந்து போய் காரிலேயே விட்டுவிட்டு வந்துவிட்டதால் தன் டீனேஜ் பெண்ணை எடுத்துக்கொண்டு வர பணித்தார். அவள், நான் என்ன உனக்கு வேலைக்காரியா, நீயே போய் எடுத்துக்கொள் என்றாள். அவரும் சிரித்து கொண்டே, இல்லைம்மா, நான் தான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சேவகன் என்று கூறிக்கொண்டே போய் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வந்தார். இதுவே இன்று சமுதாயத்தில் நடக்கின்றது. இதுக்கு காரணம் என்ன? நாம் நமது குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை பற்றியும் சுயமரியாதையை பற்றியும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் முதலில் இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பணக்காரர்களாகவும் புகழ் பெற்றவர்களாகவும் இருந்தாலும் அவர்களுடைய பெற்றோர்கள் என்றுமே பெற்றோர்கள்தான். அவர்கள் என்றுமே அவர்கள் பெற்றோருக்கு சமமாக மாட்டார்கள். பெற்றோருக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை நண்பர்களாக நடத்தாதீர்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் ஆயிரம் நண்பர்கள் கிடைக்கலாம். ஆனால் பெற்றோர்கள் நீங்கள் மட்டுமே. அதனால் அவர்களை நீங்கள் வளர்ப்பதற்கு விதிமுறைகளை வகுப்பதற்கும் அந்த விதிமுறைகளை அவர்கள் மதிப்பதற்கு அவர்களை கட்டாயப்படுத்துவதற்கும் ஒருபோதும் அஞ்சாதீர்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.